என்னைக்கு இந்த கணேச கசக்கி உள்ள தள்ளுனாங்களோ நினைச்சாலே கொமட்டுது ஐயா. நமக்கு நம்ம நினைக்கல கொமட்டுதே. பாவம் கட்டுன ஒன்றாட்டி என்ன வாடு வாடு. அதோட கிட்ட போகையில உள்ள ஊரா வெளியில வேற என்ன பண்றது, தலை எடுத்து அனுபவிச்சுட்டேன் ஆகணும். ஆமா, என்னட்டா இந்த மட்டும் என்னைக்கு அதை உள்ள தள்ளுனமா. எங்க ஐயா பழைய ஆண்டு மும்பூட்டில இருந்து சுருட்டு இருக்கேன். ரெண்டு இழுப்பு எடுத்துட்டு காதுல சொருகிட்டு மூணு நாளைக்கு ஒருத்த சுருட்டை குடிக்கிற ஆளுகள்லாம் இருந்துச்சு. எத்தனை குண்டாஞ்சட்டியை உடைச்சிருப்பான் அந்த சுருட்டை குடிச்சு விட்டு. இப்போ ஒத்த குண்டாஞ்சட்டியை உடைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகி போயிருது. சரி பரவாயில்ல, நாளைக்கு பாத்துக்கலாம். படு படு தூங்கு தூங்கு, நாளைக்கு பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப டயர்டா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம். அந்த மாதிரி ஆகி போச்சு நிலைமை. இப்ப அப்படி இருக்கனால அடியே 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 இவளே என் வாழ்க்கை பால் பீச்ச பொழந்தவளே,
என்னத்துல
அடியே அடியே
சொம்பு கொண்டு வர மறந்துட்டேங்க, ஏதாவது கொடுங்க. எங்க பால் பீச்ச.
என் வாழ்க்கை பால் பீச்ச பொழந்தவளே.
ஏ அந்த வராடி உங்க தோழி பால் பீச்சுறதுக்கு.
ஏண்டி நீனு நானும் சின்ன வயசுல இருந்து காலேஜில் படிச்சோம். சி காலேஜ்லையா?
படிச்சதெல்லாம் சரிதாண்டி.
இல்ல இல்ல, சின்ன வயசுல இருந்து ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரலையும் படிச்சோம்.
ஆரம்பத்துல உனக்கு தெரியாது, நாங்க நாங்க சின்ன கிளாஸ்ல இருந்து ஒன்னா படிச்சு அப்ப பெரிய கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நீ ஒண்ணு என்ன,
அப்ப சின்ன கிளாஸ்ல குடிச்ச அப்ப பெரிய கிளாஸ்ல குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆனா என்னை விட்டு விலகி விலகி போறியடி.
என்னடி பண்ண சொல்ற? உன்னைய வச்சுக்கிறேன் போற, என்னைய வச்சுக்கிறேன், என்னைய வச்சுக்கிறேன் போற, உன்னைய கூட்டிட்டு ஓடுறாங்க. அதனால இந்த விஷயத்த கூட்டணி வேணாம். முடி ஐயா அதை திறக்காது, நான் திறந்தேன்னா அதை விட பெருசா இருக்குண்டி.
ஆனா உண்மை ஏய், இதாண்டி உத்தரப்பிரதேசம்.
இது என்ன மத்திய பிரதேசம், என்ன குத்திர பிரதேசமா?
எல்லாமே எனக்கு தெரியாதா?
அதுதானே. அது சரி.
ஆனா ஆனா உண்மையில இதெல்லாம் நீங்க எல்லாம் எப்படிதான் கண்டுபிடிச்சீங்க?
அடியே அது என்னமோ தெரியலடி, வர்றேன் போற என்கிட்ட வர்றேன் போற உன்னைய பார்த்தாலே அழகுல மயங்கிடுறாங்க. எப்படி
ஏண்டி நீனு அழகுதானடி. ஆனா ரெண்டு பேரும்
அதெல்லாம்
ஏ கலர் அடிங்க,
போய்,
ஆ ரெண்டு பேரும் ரூம் போய் என்ன பண்ண முடியும்?
ஏ நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா பஸ்ல போய்
இவன் ஒண்ணு தெரியுமாடி, அவ கூட
அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணோம்னா
இல்ல வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி மாமா அப்படி
அடியே கலரு கலருன்றிய அந்த பிள்ளை வந்து கலரு கலருங்குதே, நம்மள ரெண்டு பேரும் கழட்டிட்டு அந்த பிள்ளை கூட்டிட்டு போதாமா?
ஒரிஜினலா?
நம்ம கலர் இல்ல.
சிச்சி, உங்க பார்ட்டியெல்லாம் எனக்கு வேணாண்டி கர்மம்.
ஆஹா,
நமக்கெல்லாம் தனி வழிதான். பாத்தியா?
அது வழி தனி வழியா?
ஆமா, இவளுக்கு தனி வெளியே, மத்தவங்க பதினாறு வெளி இருக்கு, எல்லாருக்கும் தனி வெளி தாண்டி.
ஏய், பாம்பேல நான் என்ன பண்ணிக்கிறேன் தெரியுமா?
தனி வழிதான். என்ன பண்ணிட்டு இருந்த?
உன் பேர் என்னடி?
பாச்சாவா?
ஐயே உன் பேர் என்ன?
உன் பேரா?
உன் பேர் என்னடி?
என் பேராடி? இப்பதான் கேட்கணும் தோணுதா? என் பேரு சரோஜினி.
ஏ ஏ இவன்
உன் பேரு சரோஜினியா?
ஏய் சரோஜினி.
சரோசுன்னி.
ஐயோ அடி ஊதாரி முண்டை, என் பேர் சரோஜினி. ஒழுங்கா சொல்லு.
அவ பேர் சரோ கிண்ணியாமடி.
கிண்ணில ஏன் அடி நாதாரி முண்டை, கிண்ணி இல்ல. ஐயோ சரோஜினி
சரி, அதுக்கு இதுக்கு ஒண்ணுதான். அது இதுக்குள்ள போய் இது அதுக்கு போயிட்டு போகுது.
எதுக்குள்ள வருது?
இல்லடி, அந்த வார்த்தை இந்த வார்த்தையில போகுது, இந்த வார்த்தை அதுக்குள்ள போயிடு, அது போயிட்டு போகுது.
இரு. ம்
டேய், டவுசர் பட்டணம் ஒழுங்கா போடுறா. என்னடா மண்ணு மேயுது?
இந்த இருட்டிலை இந்த இருட்டிலையே
அவ அதுலயே குறியா இருக்கனால அவளுக்கு கண்ணு அங்கே தாண்டி போகும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா,
அம்மா பாத்தீங்களா?
நீ பாத்தியாடி அம்மாவ?
அவங்க அம்மாவை பிரசவத்துக்காக பெரிய ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு.
ஏய், எங்க அம்மாவுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு எப்ப சொன்ன?
ஏய், அவங்க அம்மாவை பத்தி பேசாத.
அவங்க அம்மா சும்மா கணக்கு இல்லடி,
ஆமா.
இல்ல இல்ல, அவங்க அம்மா ஆலங்குடி ரைஸ் மில்லு மாதிரி.
ஏய் ஏய், ஒழுங்கு மரியாதையா பேசினா அம்மாவெல்லாம் எடுத்து பேசக்கூடாதுடி.
வருஷம் பூரா அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அப்ப உங்க குடும்பத்தை நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, வண்டவாளம் தண்டவாளம்லாம் போயிடும் பாத்துக்கோங்க.
நம்ம குடும்பத்தையும் எடுத்துக்கிறாங்க.
ஆ, நம்ம நம்ம குடும்பத்தை எடுத்துக்கிட்டா நீங்க எடுத்துக்கிட்டு போங்கடி.
ஏய் மானங்கல்ல அம்மா.
யாரு யாரு வேணாம்ன்றது?
ஏய்
நாங்க உங்களுக்காக வேலை பண்ண சொல்றோம்.
ஆமா, என்னைக்கு வேணாம் இருக்கா?
அம்மா, அம்மா பாத்தியா? அம்மாட்ட தகவல் சொன்னியா எதுவும்? அப்பா நம்ம எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
நாங்க இது வரைக்கும் இல்லடி, இது வரைக்கும் உங்ககிட்ட தான் தாக்கோல சொல்லி
எது வரைக்கும்? எதிரி வரைக்கும்? தாக்கோலையா?
டாஸ்மாக்ல
ஆமா போட்டிருக்கான்.
டாஸ்மார்க்லையா? ஏய், நான் அம்மாவை கூப்பிட போறேன் தகவல் சொல்றதுக்காண்டி. அம்மா
வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். பல முறை
தேன்பாயும் சோலை இளம் தென்றல் வேலை மான் பாய்வதாலே மயங்கும் தன்னாலே
மாண்பாய்வதாலே மயங்கும் தன்னாலே
மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் உன்னாலே.
மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே. நாளிலே ஒரு நாள் அதே திருநாள் இன்பம் புகுநாள் இன்பம் புகுநாள் ராஜயோகமே வாராய் ராஜயோகமே வாராய்.
விண்ணகம் காவாய் விளையாடவாவாய் மேன்மை வந்தாராய் விளையாடவாராய் பண்பழி ஜோராய் படகொட்டாராய்
படவோட்டவாராய்
வளர்மதியாலே மன்ன கலையே நீ பாராய்.
பரமதியாலே வண்ண கலையை நீ பாராய்.
வாழ்வினிலே ஒரு நாள் அதை பெறலாம் அன்பே அதனால் இன்பம் வரும்.
ஒரு நாள் திருநாள் அதனால் திருநாள்.
ராஜயோகமே வாரி, ராஜயோகமே வாரி. ஆ ஆ ஆ ஆ ஆ. அடடடட, மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டுமா.
அம்மா வணக்கம்மா.
மனம் போல மனம் போல மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா
அண்ணடி என்ன என்ன என்னடி?
அம்மா நம்ம தோழிமா, பயப்படாதீங்க, தைரியமா நம்ம தோழிதாம்மா.
எனக்கு பயமா இருக்கு.
அடியே அடிச்சி.
வணக்கம் வணக்கம் பலமுறை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிமா.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் தானே
ஆ அவன் எந்தையாவது சரி பரவாயில்ல.
நாகேஸ்வரன்.
அப்பா வந்து உனக்கிட்ட என்ன சொன்னாரு?
அப்பா வந்து என்கிட்ட படுத்து கிடந்துட்டு போறாரு.
அப்புறம் என்ன ஒரு தூங்குன நீ தானே பத்திரமா பாத்துக்கணும். ஓட்ட என்னடி சொன்னாரு அப்பா?
அப்பா என்கிட்ட வந்தாரு, அப்பெல்லாம் அப்பாவால செயல்பட முடியலம்மா.
நீங்க?
நான் தான் செயல்பட்டேன் எல்லாத்துலையும்.
ஆமா, அப்பா பெரியவர், வயசாயிட்டு அப்புறம் நீங்க தான் எல்லாம் பார்க்கணும்.
அப்பா பெரிய வேறு, அதனால ஆ பெரியவர்.
ஆ பெரியவர் பெரியவர். ஏ மய ஒளிப்பல்ல வாங்க.
ஆமா, ஏம்மா?
ஆ இல்ல ஆனா இன்னமும் அப்படின்னு இல்ல.
ஆமா,
என்ன சொல்ல வந்த?
அப்பா அழுகாம சொல்லுடி, சொல்ல முடியும்.
ஏண்டி என்ன என்ன ஆச்சு? சேர்ந்துட்டாளுகல்ல சேர்ந்துட்டாளுகல்ல. என்னடி ஆச்சு? அப்பா என்ன பண்ண? எது பண்ண?
அப்பா அம்மாவை கொன்னு போட்டாருமா,
கொண்டு விட்டாரா? ஏன் கொண்டாரு?
கிடக்க முடியாம
கிடக்க
போட்டு மட்டார் மட்டார் மட்டார்.
என்ன வருது அதான் வசனம்.
ஆனா என்ன சண்டை என்னன்னு தெரியல அவங்களுக்குள்ள. நான் அப்பவும் போய் நாங்கெல்லாம் கேட்டோம்.
சரி, அப்படியெல்லாம் கிடையாது. புருஷன் முண்டாடிக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஐநூறு போகும், ஐநூறு வரும்.
ஐநூறு வந்துச்சுனாக்கா
ஒரு இருநூறு தான் பேசிட்டே அடுத்து வந்துட்டோம்.
அம்மா
என்ன அழகு, என்ன அழகு, எழுத்த விட்டு பெண்ணழகு. மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரமத்தி பறவைகளாம் டக்கு டக்கு டக்குன்னு ஓசைப்படுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
டப்பு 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 டப்பு
ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது,
அந்த ஆணை கொஞ்சம் செய்திருந்தால்
அழகு இருக்காது, அழகு
உள்ள வர
ஆமாம்மா, ஆமா.
இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆடணும் பாடணும் ஓடணும். என் மனசு துணியா துடிக்குது. உன் மனசு இப்படி இருக்கு, உன் மனசு இப்படி இருக்கு, உன் மனசு எப்படி இருக்கு, உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா.
ஆண்டே உங்களுக்கு மாதிரி எனக்கு படுத்திருந்தா இந்த ஊர்ல பாதி சொத்து ஏன் சொத்தாங்க.
நீ தாண்டி கிளி.
எதை புடிச்சிட்டு
ஏய் ஏய் கிளி மாதிரி இருக்க. ஓ நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு சொன்னால் தெரியுமே.
என் நெஞ்சுக்குள்ளே பஞ்சு இருக்கு சொன்னால் புரியுமா?
பூவே பூச்சூடவா,
என் நெஞ்சில் பால் பீச்சவா?
ஏன் பால் பண்ண வச்சிருக்கியா?
அடே உனக்கு வருதா?
வருமா? இல்லடி, நீ தானடி பீச்சர் எடுத்து விட்ட.
அடியே
மனசு மயங்கும். நல்ல பாட்டு. எங்க நம்ம கடையில படிச்சிருக்காங்க. ஆடி பாடி விளையாடணும்.
ஆமா
அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னாரு.
ஆமா.
ஆ என்ன என்னாச்சு?
ஐயோ வாந்தி எடுக்கிறா.
நல்லா தானே இருந்தா.
ஐயோ யாரு காரணம்?
என்னமே என்ன என்ன
அம்மா என்னமோ மசக்கையா இருக்க மாதிரி இருக்கு. யாரு காரணம்னு கேளுங்க.
நல்ல வேளை மைக் செட்டுக்காரரு கொஞ்சம் தள்ளி இருக்காரு. இரு, என்ன விஷயம்னு நான் கேட்கிறேன். நான் என்ன விஷயம்னு கேட்கிறேன்.
கேளுங்க.
பெண்ணுக்கு இப்படி எல்லாம் வரக்கூடாது, உனக்கு வந்துருச்சு.
இல்ல
இங்க வா. காலையில என்ன சாப்பிட்ட?
காலையில சர்பத்து குடிச்சேம்மா.
சேராத சரக்க
சரி, ஏன் நீ வாந்தி எடுக்க காரணம் என்னடியே?
வாந்தி எடுத்த காரணம் என்னோ என்னை கெடுத்து விட்டாம்மா.
ஆ எடுத்துவிட்ட பொம்பளை பிள்ளை, நீ வயசு வந்த பிள்ளை, ஆம்பளை எல்லாம் நிமிந்து பார்க்கலாமா?
இது மாதிரிதான் திருவிழா கூட்டத்துல போய் அசந்து படுத்து தூக்கிட்டு எவன் அடையாளம் தெரியல.
சரி, அப்படியா? இப்ப நீ என்ன செய்யற? அடையாளம் தெரியலன்னா
சரி, சொரண இல்லாம இருந்த
சொன்ன இல்லாம இருந்தேன், சுகமா இருந்துச்சு, எவனேன்னு கிடந்தேன்.
சரி, நீ என்ன பண்ற? இந்த பாரு, பெண்ணுக்கு வந்து இப்ப நீ வந்து குளிக்காம இருக்கா? எத்தனை எத்தனை மாசம் குளிக்காம இருக்கா?
குளிக்கலையா? எத்தனை மாசம்னு எனக்கே தெரியலம்மா.
நாலு மாசமா இருக்கு.
சரி,
மூணு மூணு மாதமா
அவளுக்கு எத்தனை மாசம்னு தெரியல, எத்தனை பேருன்னு தெரியல.
அடியே, அவ வந்து கர்ப்பமா இருக்கா, மாசமா இருக்கா, குளிக்காம இருக்கா, எதுன்னு தலை குளிக்காம இருக்காடி.
கெருப்பமா இருக்காளா? குளிக்க நாருமேமா. ஏய் ஏண்டி மேல மட்டும் குளிச்சு போயிருவியா?
இப்ப என்ன நானாமையா இப்ப என்ன நானாமையா இருக்கு?
தலைக்கு குளிக்கிறது இல்லையா?
தலைக்கு குளிச்சுட்டேன்டி. ஆனா வந்து இங்க வந்து இன்னும் அது எப்படி சொல்றேன்னு தெரியல.
சரி சரி, நீ என்ன பண்ற? இப்ப என்னென்ன திங்கணும் போல வருது உனக்கு?
எனக்கு மாங்காய் திங்கணும் போல வருது.
குறவு.
இந்த இந்த மாங்காய் சரியா வருமா?
அப்புறம்
ஓ மாங்காய் எனக்கு சரி வராது.
சரி, மாங்காய் திங்கணும் போல இருக்கு, அப்புறம் என்ன வருது?
புளி திங்கணும் போல வருது.
ஏய் ஏய்
அம்மா புளி
அதை என்ன பண்ற, தனியா மேடைக்கு பின்னாடி போய் செய்.
இல்ல இல்ல புளிப்புழுகு திங்கணும் போல வருது.
சரிடி, அப்புறம் என்ன திங்கணும் போல தோணுது?
சாம்ப திங்கணும் போல வருது.
சரி, இதெல்லாம் போய் தின்னுட்டு சீக்கிரம் வா.
அம்மா
ஏன்னா நீ கர்ப்பமா இருக்கிறவ எதையும் வந்து திங்கிறத ஆசைப்பட்டு கிடைக்கலன்னா பிள்ளைக்கு சேராம போயிடும். அதனால போய் சாம்பல்.
அம்மா பிள்ளைக்கு
பாத்துல பூல வடியும்.
ம்
ஆனா பிள்ளைக்கு சேனமா போனுச்சுன்னா பரவாயில்ல.
அடியே போயிட்டு வா, போயிட்டு வா, போய் கண்ணாச்சுக்கிட்டு வா.
சேமா இந்த வர்றப்பா
ஆ சீக்கிரமா.
வாந்தி வாந்தி எடுத்துட்டு
போடி, ஊரை கெடுத்தான் போடி.
ஏன் வாந்தி போய்
நீ வாந்தி எடுத்தாலும் நோண்டி எடுத்தாலும் போ.
அடா. ம் ஆடி பொழுது நனி நனி மழை அடிக்கிறடி. ஆடி பொழுது நனி நனி மழை அடிக்கிறடி. எல்லாத்தையும் கண்ணம் முன்னாடி காதல் பார்க்க பேசும் பூமாலை தோளில் மஞ்சம் மஞ்சம் மனமனமாட மனதில் போட புண்ணியம் செய்தேனே நான் புன்னகை புரிந்தாய் கண்ணகம் கொண்டாட தலைவாழ உன்னை போல என்னடி ஆச்சு? ஏன் ஏன் அங்க பாரு.
அருமை அருமை தங்கையே, நலமாக இருக்கிறீர்களா?
அடி ஊரை கெடுக்காத, என்னடி பண்ணிட்டு இருக்க?
அடியே
என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னடி இப்படி திரியுற?
ஆமா, வைத்தியர்கிட்ட போனியா?
வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா மூணு நாள்ல புலந்துருமுட்டாரு.
வைத்தியத்தையே போயிட்டியா?
அவர்கிட்ட
அவர் ஒரு ஆள் தான் பாக்கி.
அவர்கிட்ட தான் போனேம்மா.
சரிடி, வைத்தியர் என்ன சொன்னாரு?
இன்னும் ஒரு நாலு நாள்ல வந்து டெலிவரி டெலிவரி ஆயிருமா.
தெய்வரி ஆயிரும்.
குழந்தை பிறந்துரும்.
ஆ, குழந்தை பிறந்து.
நாலு நாள்ல குழந்தை பிறந்து. இவரு கர்ப்பவதி எல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? ரெட்டை குடம் போட்டு தண்ணி தூக்கணும்.
ஆ?
சொல்றத கேளு. ரெட்டை குடம் போட்டு தண்ணி தூக்கணும். காலையில எந்திரிச்சா மாட்டு சாணத்தை அள்ளணும். குனிஞ்சு குனிஞ்சு அந்த வாச பெருக்கணும்.
குனிஞ்சதுதான் பிரச்சனை.
ஏன்னா பாத்திரம்லாம் விளக்கணும். இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சு இப்படி எல்லாம் வேலை பார்த்து இருந்தா தான் சுகப்பிரசவமா குழந்தை பிறக்கும் நல்லபடியா. இல்லாட்டி வயிற்ற கிழிச்சு இப்படி எடுத்து லட்சக்கணக்கில் வாங்கிடுவாங்க. அதனால இந்த இடத்துல நம்ம நிக்கிறது காட்டுக்குள்ள நிக்கிறோம்.
ஆனா ஆனா நான் வந்து
நான் என்ன சொல்றேன், வீட்டுல இருந்தா அத்தனை வேலையை நீ பாப்ப. நீ இப்ப இருக்கிறது நம்ம இருக்கிறது காட்டுக்குள்ள இருக்கிறோம். அதனால இந்த காட்டுக்குள்ள நம்ம ஆடி பாடணும். பாடுற பாட்டுக்கு நீ ஆடித்தேன்னு வச்சுக்க, குழந்தை சுகமா பிறந்துரும்.
அம்மா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்க,
ம், என்ன விஷயம் டி? சரி, அழுகாம சொல்லு, என்ன விஷயம்?
ஒருவேளை இடுப்பு வலி வந்துருச்சோ?
இடுப்பு இன்னும் வலிக்கலடி.
அழு.
சரி, என்னம்மா?
ஏம்மா இந்த கையை தூக்கி ஆடுறப்ப பிரச்சனை இல்லை, காலை தூக்கி ஆடுறப்ப புள்ள கீழே விழுந்து மண்டை உடஞ்சு போனா என்ன பண்றது?
சரி, அப்ப அதுக்கு நீ என்ன நீ என்ன யோசனை வச்சிருக்க?
அதுக்குதான் சட்டி போட்டுருக்கேன்.
சரி, நாங்க பாடுறோம்.
அது கூட வேணாம், இவளை பொத்திக்க சொன்னா பொத்திக்கலாம்.
அவருக்கு அந்த பழக்கம் நிறைய இருக்கு.
அதனால இந்த இடத்துல நான் பாட்டு பாடுறேன். பாட்டு பாடி பருவ பச்சி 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 பச்சி
பச்சி போண்டா போண்டா வடை போண்டா வடை போண்டா வடை போண்டா வடை.
அம்மா அம்மா என்னை சட்னி வச்சு
பச்சி நகெல்லாம் வந்துருச்சு. அதனால ஒரே விரட்டு விரட்டணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரே ஆட்டம் ஆடுறேன். நீ வந்து பாட்டு பாடும்போது நீ ஆடணும்.
நீ ஆடுற ஆட்டத்துல புள்ள பொறக்குது.
எப்படி தெரியுமா? ஏ ஐயா ஏ ஐயா ஏ ஐயா ஏ
ஆடாத.
யாருக்கும் தெரியாத கண்ணாலே கண்ணாலே கட்டி கொண்டவா, ராசாவை கையால் தொட்டு கொண்டவா, தொட்டு கொண்டவா, பொன்வானம் துள்ளி துள்ளி பூபாலம் போராடும் பூபாலம் தண்ணீர் ஓட்டமா சதுராட்டமா அம்மா பொண்ணு யாருக்கும் தெரியாத நான் நீ வந்து கண்ணாலே போராடும் பூபாலம் தண்ணீர் ஆட்டமா நோட்டமா என்னாச்சு?
அங்க மேல
அழகான பட்டிகளே ஆலோலம்.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் அழகான பட்டிகளே ஆலோலம், காண குருவிகளே ஆலோலம்,
காண
காண குருவிகளே ஆலோலம், கள்ளத்தன கூட்டங்களே ஆலோலம், ஆலோலம் ஆலோலம் அழகான பட்டிகளே.
பறவை குட்டங்களே கையில் கவல் எடுத்து கருதனையை போய் தராமல் ஓடு.
கருவிகளை கொய்யாமல் ஓடுங்களே.
எந்த பறவையும் போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
ஆமாமா, நீங்க நாங்க கூப்பிடும் போது முருகப்பெருமான் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஏய், என்ன இது இவ்வளவு நேரம் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சொல்லிக்கிட்டே
துணிய மேல போடு, துணிய மேல போடு.
நான் சொல்லிட்டேம்மா.
வாடி.
அடியே
எப்படி திறமையா?
தங்கச்சி
அடி நாதாரி முண்டை, சால எடுத்து மேல போடுறி.
அம்மா சொன்னதை என்னைக்கு தட்டிருக்கேன். சால் எடுத்து மேல வரணும், அவ்வளவுதானே?
ஆமா தோல்ல போடு.
போட்டேன்.
ஏய் ஏன் தோல்ல இல்லடி, உன் தோல்ல.
ஏன் தோலை போட்டா போதும்,
ஏய் மாறாப்ப ஒழுங்கா போடுறி.
போட்டு விட்டேன்.
ஏய் உனக்கு ஒழுங்கா போட்டுக்கடி. பொம்பளையா அடக்க உடக்கமா லட்சணமா இருக்க தெரியாதா?
எனக்கு
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
உள்ள பக்கிற வேலை.
புள்ள பத்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். இருக்கிற ஒரு பவுனு ஒரு லட்சம் போக போகுது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க பாருங்க, இப்ப குறைஞ்சிருந்துக்கா இப்ப பாருங்க, அடுத்த மாசம் ஆடி மாசம், ஆடி பதினெட்டு பேருக்கெல்லாம் பாரு, ஒரு லட்சம் போகலைன்னா காதை அறுக்கிறேன்.
ஆமா, சரி. ஏமா உள்ள தேடுற நம்ம
ஒரு லட்சம் போகல நகை ஒரு பவுனு காதை அறுக்கிறேன்.
போவேன். யாரு காத? ஏன் காதையா?
வாடிங்க வாடிங்க.
உனக்கு முன்னாடி மாதிரி உள்ள ஒரு மூளை இப்ப இப்பதான்.
அதான் இங்க வாங்க. இது வந்து வேள்விமலை சாரல், தவத்துக்குரிய இடம். தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து கவலை பார்க்க வேண்டும்.
பார்க்கலாம்,
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்தால் வணங்கி வரவேற்று என்கிட்ட ஆசீர்வாதம் நீங்க வாங்கிட்டு அனுப்பி வைக்கணும். நான் வாங்கணும். அண்ணா வணக்கம் அண்ணா, போயிட்டு வருவோமா?
போலாமே.
இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அது உங்க தலையெழுத்து. பண்ணிக்கிறீங்களா?
தங்கையே, நான் அழகா இருக்கேன்.
ஆ சொல்லுங்க. அப்படியா?
ஒரு திருவிழாவில் என் காதலி என்னை கற்பழிச்சுட்டு போயிட்டான்.
அப்படியா?
அவளை தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
அவதான் இவ, அவதான் இவ.
இல்லை, நான் இரவுக்குள்ள பார்த்துருவேன்.
ஆனாலும் சோ.